அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் ஒரே ஒரு கேள்வி நேரம். மின்னல் கலைக்கூடத்தின் ஒரே ஒரு கேள்விக்கு விடையளிப்பதற்காக கவிஞர், எழுத்தாளர், பல இலக்கிய நிகழ்வுகளுக்கு உறுதுணையாக இருப்பவர், மின்னல் தமிழ் பணி இதழினுடைய ஆசிரியர், பல்வேறு இதழ்களில் எழுதி கொண்டிருப்பவர் கவிச்சுரபி சுப சந்திரசேகரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களிடம் ஒரு கேள்வி. தாங்கள் தொடர்ந்து கவிதைகளை எழுதி கொண்டிருக்கின்றீர்கள், மேடைகளில் கவிதைகளாக முழங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எழுதியுள்ள கவிதையில் ஏதேனும் ஒரு கவிதையால் ஏதாவது ஒரு மாற்றம் உங்கள் வாழ்வில் நடைபெற்றதா? உங்களுக்கோ இல்லருக்கு அல்லது சமுதாயத்தில் பிறருக்கோ ஏதேனும் பயன் கிடைத்ததா? அந்த அனுபவத்தை கூறுங்கள்.
வணக்கம். மின்னல் கலைக்கூடத்திற்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் கேட்ட கேள்வியில் இருந்தே பதில் இருக்கின்றது. கவிதை என்னை வளர்த்திருக்கிறதே என்றே நான் ஆணித்தரமாக சொல்கின்றேன். பாட புத்தகங்களை மட்டுமே புரட்டி கொண்டிருந்த நான் புத்தகம் என்றால் என்ன, புத்தக கடை என்றால் என்ன என்று கூட அறியாத ஒரு பருவத்தில் நான் 9ஆம் வகுப்பில் படித்து கொண்டிருந்த போது என் வகுப்பிற்கு வந்து கொண்டிருந்த அறிவியல் ஆசிரியர் அவர்கள் லேனா தமிழ்வாணன் அவர்களுடைய நூல்களை விரும்பி படிக்கின்ற வாசகராய் இருந்தார். அது அப்போது எனக்கு தெரியாது. ஒரு நாள் அவர் பள்ளி முடிந்து மாலை வேளையில் தீநகர் பகுதியில் இருக்கும் மணிமேகலை பிரசுரத்திற்கு தானியில் அவருடன் என்னை அழைத்து கொண்டு போனார். அப்போதுதான் எனக்கு நூல்கள் என்றால் என்ன.
அப்பொழுது உங்களுக்கு என்ன வயது இருக்கும்?
22, 23 வயதுகள் இருக்கும். அந்த பருவத்தில் நூல்களுடைய மனத்தை நுகரக்கூட அருகதையற்ற நான் கடைக்குள் நுழைந்ததுமே என் ஆசிரியர் அந்த கடையில் அவருக்கான லேனா தமிழ்வாணன் ஐயா அவர்களுடைய நூல்களை வாங்குவதற்கான பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். நான் அந்த கடையின் நான்கு புறமும் இருந்த புத்தகங்களை சுற்றி பார்வையிட்டு கொண்டே இருந்தபோது என்னுடைய பார்வையை அவர் உணர்ந்து கொண்டு, இந்த மாணவனுக்கு படிக்கும் ஆர்வம் இருக்கின்றது என்பதை உணர்ந்து, அதே லேனா தமிழ்வாணன் அவர்களுடைய நூல்களிலிருந்து வேறு நூல்களை எனக்கேற்றாற்போல் அன்பு பரிசாக வாங்கி கொடுத்து, நீ இதை படி, உனக்கும் இப்படிப்பட்ட உணர்வுகள் வரும், எழுதுவாய், எழுத முடியும், உனக்குள்ளும் இந்த எழுத்து திறமை இருக்கிறது என்ற விதையை விதைத்தவர் அன்று அந்த அறிவியல் ஆசிரியர். அவர் போட்ட அந்த விதைதான் என்னை நூல்களை படிக்க தூண்டியதன் காரணமாக விளைந்தது. அன்றிலிருந்து நான் புத்தகத்தின் மீது நேசம் வைத்தேன். அப்படி நேசம் வைத்து படித்தபோது அதே ஆசிரியர் எனக்கு ஒரு சோதனை வைத்தார். நீ நான் கொடுத்த புத்தகத்தை படித்து முடித்து விட்டாயா என்று என்னிடம் கேட்டார். நானும் உண்மையாகவே படித்து முடித்திருந்தேன். அப்படியானால் நீ படித்த புத்தகத்தினுடைய பகுதியிலிருந்து சொல்லாவிட்டாலும் உன் சொந்த சுய கருத்தை ஒரு தாளில் எழுதி எனக்கு கொண்டு வந்து தா என்று கட்டளையிட்டார். நானும் ஆசிரியரின் சொல்லுக்கு பணிந்து அதேபோல் என் சொந்த கற்பனையில் ஒரு பக்கம் தாளில் ஒரு கட்டுரையை எழுதி கொண்டு என் ஆசிரியரிடம் சென்று காட்டினேன். அது ஆசிரியர்கள் மாணவர்களிடம் எப்படி இருக்க வேண்டும், மாணவர்கள் ஆசிரியர்களிடம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மாணவனின் உள்ளத்தில் எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்துவதற்கு தூண்டுகோலாக இருந்ததை மையமாக வைத்து எனக்குள் ஏற்பட்ட அந்த கருத்தை ஒரு கட்டுரை வடிவாக, கட்டுரை என்று எனக்கு அது தெரியாது, ஒரு கட்டுரை வடிவாகவே அதை எழுதி முத்து முத்தான என் கையெழுத்தை பார்த்து என்னை அந்த ஆசிரியர் கிள்ளி கன்னத்தில் தட்டினார், வாழ்த்தினார். இதை தனியாக அவருடைய இல்லத்திற்கு சென்று வாசித்து 2 நாள் கழித்து, நீ நன்றாக எழுதியிருக்கின்றாய், உன்னுடைய எழுத்தில் சமுதாய அக்கறை, நாட்டினுடைய அக்கறை, மனிதனுடைய வறுமை, அவனுடைய பொருளாதாரத்தை கஷ்டத்தை உணர்ந்து அவன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, ஆசிரியர்கள் என்ன முறையில் ஒரு மாணவனை தேற்றுகிறார்கள் என்ற கருத்தை உள்ளடக்கி நீ எழுதுகின்றாய், அந்த சிந்தனை பார்வை உன்னிடம் இருக்கிறது என்று அதை பாராட்டி 2 தினங்கள் கழித்து எனக்கு அந்த ஆசிரியர் வீட்டிற்கு வந்து 2000 ரூபாய் பரிசாக தருவதாக, அதற்கு பதில் பணப்பரிசாக தராமல் என்னுடைய குடும்ப தேவையை உணர்ந்து மளிகை பொருட்களை அவர் வாங்கி கொடுத்து, எனக்கான ஒரு வண்ண ஆடையும் வாங்கி கொடுத்து, என்னை தட்டி கொடுத்து பாராட்டியதன் விளைவாக எனக்கு கவிதை எழுதும் ஆர்வம் ஏற்பட்டது. அது முதல் கவிதை நான் எழுதிய போது 10ஆம் வகுப்பில் சென்று விட்டேன். அந்த கவிதை நாட்குறிப்பில் பல நாட்களாக இருந்தது. இதை அந்த ஆசிரியரிடம் காட்டலாமா வேண்டாமா, காட்டலாமா வேண்டாமா என்று இப்படியான போராட்டங்கள் எனக்குள் நிகழ்ந்து கொண்டிருந்த போது, ஒரு நாள் என் அருகில் இருந்த என் சக மாணவனே அந்த நாட்காட்டியை, நோட்டு புத்தகத்தை பிடுங்கி கொண்டு போய் ஆசிரியரிடம் ஒப்படைத்த போது, அந்த ஆசிரியர் அதை, என் தமிழ் ஆசிரியர் அதை படித்து விட்டு அதே அறிவியல் ஆசிரியரிடம் அந்த என்னுடைய நாட்குறிப்பை காட்டினார். உங்களிடம் படித்த வகுப்பு ஆசிரியர், நீங்கள் ஆசிரியராக இருந்து பாடம் கற்பிக்கப்பட்ட அந்த மாணவன், நீங்கள் கூட சொல்வீர்களே, அந்த மாணவன் இப்படி ஒரு கவிதை எழுதியிருக்கின்றான் பாருங்கள் அப்படி என்று அந்த கவிதையை அந்த ஆசிரியரிடம் காட்டினார். அதுதான் ஏழை மனதில் எத்தனை ஏக்கங்கள் எவரும் அறிவதில்லை, ஏங்கும் அவனது உள்ள குமுறல்கள் எங்கும் தெரிவதில்லை, நாளை வரும் ஒரு நேரம் என்பதில் நம்பிக்கை குறைவதில்லை, நல்லவர் போலே நடித்திடும் சிலரின் வேடங்கள் களைவதில்லை. இப்படியாக அந்த கவிதையினுடைய தொடர்ச்சி போய்கொண்டே இருக்கும். இதை பார்த்து படித்துவிட்ட அந்த என் 10ஆம் வகுப்பு ஆசிரியர், அவரும் ஒரு புலவருக்கு படித்து தமிழ் ஆசிரியராக அந்த பள்ளியில் நியமிக்கப்பட்டவர்தான். அவர் சொன்னார், உனக்கு சந்தம் வருகிறது, கருத்து வருகிறது, நல்ல சிந்தனை இருக்கிறது, நீ தொடர்ந்து எழுது, உன்னை நான் பாராட்டுகிறேன், உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்கிறேன் என்று அந்த தமிழாசிரியர் பட்டாபிராமன் என்கிற அந்த என் பள்ளியினுடைய வகுப்பாசிரியர் என்னை ஊக்கப்படுத்தியதன் விளைவு இன்று நான் பல கவிதைகளை எழுதி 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 ஒரு கவிஞனாகவே என்னை நான் உருவாக்கி கொண்டேன். இதுதான் என்னுடைய கவிதையின் தொடக்கம்.
மிக அருமையாக சொன்னீர்கள். நன்றி, வணக்கம்.